Hi friends, welcome to Easy Engineering. இப்போ எந்த வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரஞ்சு வண்டி, ராசியான வண்டின்னு சொல்றாங்க. ஆரஞ்சு இருந்தா ஆரஞ்சு வண்டி. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 5 சைஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.6 mm சீட்டு போட்டு யூஸ் பண்றோம் நாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய ஊருக்கு அமுச்சு விட்டுட்டே இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிரில் ஹைட்டா வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது சூப்பரா இருக்கும். வீலும் பாருங்க, நாலு வீலு, ஃப்ரண்ட் ரெண்டு வீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் டைப்பு bike trolley, எந்த பைக்ல வேணாலும் மாட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பவானிக்கு அந்த பக்கம் இருக்காங்க. அவங்க வந்து ஆரஞ்சு கலர் தான் வேணும்னு கேட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ அந்த கலர் நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி ஹைட்டாக வேணுமா, மேலே கூண்டு டைப் வேணுமா, எந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் போட்டு கொடுக்குறோங்க. Quality best quality, easy இன்ஜினியரிங்னாவே best quality தான். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலை முடுக்கில் கேட்டாலும் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து காசை பெருசாக பார்க்க மாட்டோம், எங்களுக்கு குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதனால பார்த்தீங்கன்னா சூப்பராக குவாலிட்டி எல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராலி வேணும்னா நீங்கள் மறக்காம நம்ம Easy Engineering bike trolley வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்கும், விவசாயத்துக்கு பயன்பாட்டுக்கு நல்லா இருக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாங்களா? அடுத்த வண்டி, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்க இதுவும் 4க்கு 5 சைஸ் தான். கஸ்டமர் வந்து இந்த வண்டி கேட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி ஃப்ரண்ட்ல சீட் வேணும் அப்படின்னு சொல்லி அது கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எந்த பைக்ல வேணாலும் மாட்டிக்கலாம். இந்த ட்ராலி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் போகுதுங்க. பெரம்பலூருக்கு டெலிவரி நண்பருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதுவும் 4க்கு 5 சைஸ் தான்.